அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து ரசம் செய்ய போகிறோம். நான் முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ரசத்துக்கு உள்ள மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மணக்க மணக்க ரசம் இருக்குங்க, வீடே மணக்கும் இந்த ரசம். ரசப்பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு சட்டி வச்சுருக்கேன். இப்போ கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு போட்டிருக்கேன், அதை கொஞ்சம் சூடு பண்ணிக்குவோம். வர மிளகா நாலஞ்சு மிளகா இருக்குது, அதை உடச்சி போட்டிருக்கேன். முழு மல்லி அரை கப்பு வச்சுருக்கேன். முழு மிளகு கால் கப்பு வச்சுருக்கேன். முழு ஜீரகம் கால் கப்பு, துவரம்பருப்பு கால் கப்பு வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா வறுத்துக்குவோம். தீயை விட்டுறக்கூடாதுங்க, நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணும். மல்லி வந்து மணம் வரும்ல, அந்த அளவுக்கு வறுக்கணும். நல்லா வறுப்பட்டுருச்சு, மணம் வந்துருச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டலாம். நல்லா ஆற விட்டுருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் வந்து கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு கொத்து போட்டிருக்கேன். அந்த சூட்லேயே நம்ம வந்து இதை வறுத்துக்குவோம் கருவேப்பிலையை. இதுவும் தீ விட்டுறக்கூடாது. நல்லா வறுப்பட்டுருச்சு. இங்கே மதியம் நல்லா ஆற விட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், அதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கட்டி பெருங்காயம் எனக்கு பாருங்கள், சூடோடு இருந்தால் கொஞ்சம் குழப்பாக இருக்கும். அது ஆறுனாக்கா அதுவும் ஹார்டாயிரும், அரைக்கிறதுக்கு வசதியாக போயிடும். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது.
பாருங்கள், தொட்டு பார்த்தா கொஞ்சம் நர நரப்பாக இருக்கணும். இது குழம்பு பொடியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரசம் தாளிக்கிறத காமிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ரசத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லது. நான் இப்போ சொல்கிறது தான் கறி வடாம் போடுறேன். கறி வடாம் இல்லாதவங்க கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம் தாளிக்கும் வந்து. என்கிட்ட இதில் எல்லாமே இருக்கும், அதனால நான் கறி வடாம் மட்டும் நான் போடுறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். தக்காளி ஒன்றும் பூண்டு நாலஞ்சு பல்லும் நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதையும் போடுறேன். நல்லா வதக்கிக்குவோம். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சேர்த்து வச்சு நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், பொடி இருக்குல்ல, ரசப்பொடி அரைச்சிட்டு வந்தோம்ல, அதை வந்து ஒரு மேசக்கண்டி போடுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி இந்த பொடி செஞ்சு பாருங்கள், நல்லா மணம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெடியாக பண்ணி வச்சுக்க புளி தண்ணியாக ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கலந்துக்குவோம். பச்சை மிளகா ஒன்றும் உடச்சி போடுறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்குவோம்.
நான் இன்னொன்று சேர்க்க போகிறேங்க. நான் முட்டை எப்போதுமே என்னோடய இதில் நான் முட்டை ரசம் செஞ்சால் நான் முட்டை உடச்சி ஊற்றிடுவேன். இது என்னோடய ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன். ரசத்தில் முட்டை உடச்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி இதை போட்டணும், முட்டையை போடணும். கொதித்த பிறகு போட்டாக்கா கலங்கிரும், மஞ்சள் கருலாம் கலங்கி நல்லாவே இருக்காது, டேஸ்ட் இருக்காது. மல்லி இலை கொஞ்சம் போடுறேன். முட்டையை லைட்டாக அப்படியே இதை எடுத்து விடணும். உடச்சி ஊற்றி ரெண்டு நிமிஷத்தில் எடுத்து விடணும் இதை இப்படி. அதே போல் ரசமும் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. முட்டையும் உடச்சி ஊற்றி ரொம்ப ஹார்டாயிரும் முட்டை. இது ஆப்ஷனல் தாங்க முட்டை உடச்சி ஊற்றுறது. உங்களுக்கு விருப்பம் இல்லைனாக்கா ஸ்கிப் பண்ணிடுங்க. ரசம் மட்டும் செஞ்சால் போதும். அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. நம்ம ரசம் சூப்பராக செஞ்சாச்சு. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.